கம்பம் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பில் அரசு பள்ளிக்கு பரிசளிப்பு விழா. theni மாவட்டம் கம்பம் சிபி யூனியன் மேல்நிலைப் பள்ளிக்கும் மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்ற மாணவ மாணவிகளுக்கும் கம்பம் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பில் பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. வின்னர் ஸ்போர்ட்ஸ் கம்பம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள திறமையான மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக நினைவு பரிசு வழங்குவது, மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என சமூக நலன் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை வின்னர் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அலீம் நடத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக theni மாவட்டம் கம்பம் சிபி யூனியன் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 11ஆம் வகுப்பு மாணவிகள் ரியாஸ்ரீ, காவியா, 9ஆம் வகுப்பு மாணவன் ருத்ரன் மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவன் ரத்தீஷ் ஆகியோர் கடந்த 11ஆம் தேதி தர்மபுரியில் நடைபெற்ற மாநில அளவிலான வலைப்பந்து போட்டியில் கலந்து கொண்டு மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்றனர். இந்த நிலையில் மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்ற மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக கம்பம் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பில் பள்ளி வளாகத்தில் பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் வின்னர் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் வின்னர் அலீம் பதக்கம் வென்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். முன்னதாக வெற்றி பெற்ற மாணவர்களை உருவாக்கிய சிபி யூனியன் மேல்நிலைப் பள்ளிக்கு சிறப்பு கேடயம் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் திருமலை சந்திரசேகர், தலைமை ஆசிரியர் சையது அப்தாஹிர், உடற்கல்வி இயக்குனர் ஆஷிக், உடற்கல்வி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் மற்றும் இருபால் ஆசிரியர் ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.